வணக்கம். எனது அன்பிற்குரிய தேவேந்திரகுல சொந்தங்களுக்கு இந்த ஆடியோவை நான் பகிர்றேன். இந்த கவின் கொலை வழக்குல Dr. ஷியாம் வந்து என்ன பேசிட்டாருன்னு தையாத்தக்கான்னு குதிச்சுக்கிட்டு ஆளாளுக்கு வீடியோ கொடுத்துட்றீங்கடா. ஏண்டா, உங்க சமூகத்துல நீங்க பேசாத பேச்சாடா? ஏன் இதெல்லாம் காவல்துறைக்கு அரசாங்கத்துக்கு தெரியாதா? என்ன பேசிட்டாரு அவரு? ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் திருநெல்வேலியில தொடர்ந்து கொலை பண்ணிக்கிட்டு இருக்குங்கிற உண்மையை உடைச்சிருக்காருடா. இதுல எந்த அரசியல் கட்சி தலைவனும் சொல்ல வரல, சரியா? எல்லாம் ஓட்டு அரசியலுக்காண்டி பிச்சை எடுத்துக்கிட்டு மழுப்பிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்க நீங்க. ஷியாம் உள்ளத உள்ளபடி பேசியிருக்காரு. என்ன பெரிய ரொம்ப மிரட்டல் விட்டுக்கிட்டு இருந்தீங்கடா? இல்ல தெரியாம கேக்குறேன். இந்த பார், மோதுறதா இருந்தா ஒவ்வொருத்தனா வந்து மோது, எல்லாத்தையும் ஒன்னா இழுத்துக்கிட்டு வந்து மோதாத. அவன் ஆம்பளை கிடையாது, சரியா? தேவையில்லாம போட்டுக்கிட்டு நான் பேட்டி கொடுக்குறேன், நீ பேட்டி கொடுக்குறேன்ட்டு கொடுத்துக்கிட்டு சமூகத்தை அசிங்கப்படுத்த நினைச்சேன்னு வச்சுக்கோ. டேய், உங்க சமூகத்தை விட என் சமூகம் உயர்ந்த சமூகம்டா, உலகத்துக்கு உணவளிச்ச சமூகம்டா. ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசமா தொடர்ந்து 300 கொலை வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அரசு கெஜெட் எடுத்துப்பாரு, போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள வழக்குகளை எடுத்துப்பாரு, எந்த சமூகம் தொடர்ந்து இங்க கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான், வெட்டுப்பட்டு சாகுறவன் எவன், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதாடா? என்னமோ அவர் என்னமோ பேசிட்டாரு பேசிட்டாருன்னு ஆளாளுக்கு இணையத்துல வந்து கம்பு சுத்திட்டு இருந்தீங்க. இங்க பார், ஷியாம் கிருஷ்ணசாமியை நெருங்குற எவனா இருந்தாலும் அதன் விளைவு வேற மாதிரியா இருக்கும். இதை எச்சரிக்கையா பதிவு பண்றேன், சரியா? புதிய தமிழகம் ஒண்ணு சாதாரண பிறந்து வரலடா. பல உயிர்களை பலிகடா வச்சு வாழ்க்கையில பெரிய லட்சியத்தை நோக்கி அடைஞ்சு வந்தவங்கடா நாங்க. என்னடா நீங்க மிரட்டுறீங்க நீங்கெல்லாம்? ஆள் ஆளுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு நான் அந்த தலைவன், நான் இந்த தலைவன். ஏய், அடிச்சு சொல்றேன்டா, ஷியாம் கிருஷ்ணசாமி கைது பண்ணி பாருங்கடா, பாத்துருவோம். சரியான ஆம்பளைங்கண்ணா நீங்க, கைது பண்ணுங்கடா. எங்க சமூகத்தை பத்தி, எங்க தலைவனை பத்தி எத்தனை பேர் எவ்வளவு கொச்சையா பேசியிருக்கான், அதெல்லாம் இன்னைக்கு எந்த நாயும் கேட்க வரல. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதடா? என்னமோ இன்னைக்கு அவர் அப்படி பேசி விட்டாரு, இப்படி பேசி, குற்ற பரம்பரை குற்ற பரம்பரை தான்டா. என்னடா சொல்றீங்க நீங்க? எச்சரிக்கை விடுறோம், பாத்துக்கோ. ஷியாம எவனும் நெருங்க முடியாது. நெருங்கி பாரு, தொட்டு பாரு, அப்புறம் நம்ம யாருன்னு புதிய தமிழகம் தெரியும். புரியுதா? எச்சரிக்கை பதிவு.